நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரசம், முடக்கத்தான் தண்டு ரசம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்ப்போமா? வரமிளகாய் 4, மிளகு ஜீரகம் ஒவ்வொரு ஸ்பூனு, வர கொத்தமல்லி ஒரு ஸ்பூனு, பெருங்காயம் ஒரு சிறு துண்டு, மஞ்சத்தூள், கருவேப்பில்லை, இஞ்சி, பூண்டு நறுக்குனது, அரைக்கிறதுக்காக வெங்காயம் 4, சின்ன வெங்காயம் 4, பூண்டு 4 பல், தேவையான அளவு உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி. வாங்க நம்ம ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம ரசத்துக்கு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். மிளகா, முடக்கத்தாங்கீரையினுடைய தண்டு, மிளகு ஜீரகம், மல்லி, பூண்டு, வெங்காயம், ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை. இந்த புளியும் நம்ம கோதை எடுத்துகிட்டு இதோடய போட்டு அரைச்சிட்றோம். அரைச்சிட்டு வந்து பார்ப்போம். இப்போ நம்ம ரசத்துக்கு இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ உப்பு போட்டு இதை வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம், மஞ்சத்தூள் சேர்த்து. நம்ம ரசத்துக்கு அரைச்சதை தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சுட்டு மஞ்சத்தூள் சேர்க்குறோம். மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். நம்ம இஞ்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா நறுக்கி, அதை இதில் சேர்க்குறோம். இஞ்சியை வந்து நம்ம அரைக்கிறதோட அரைச்சோம்னா மசாலா வாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இஞ்சியை வந்து எப்போவுமே கொதிக்க வச்சுக்கணும், ரொம்ப அரைச்சி விடாமல் கொதிக்க. தேவையான அளவு நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ மிளகாய் புளிக்கு தகுந்தது நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து பொதுவாக எல்லோரும் வந்து கீரையை ஆஞ்சிட்டு இந்த தண்டை கூட தூக்கி போட்டுடுவாங்க. ஆனால் அதுலேயும் சத்து இருக்குது. நமக்கு அந்த உடம்பு வலி, இடுப்பு வலி இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரசம் வச்சு குடித்தோம்னா, சாதத்துக்கு போட்டுட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு உடம்பு வலி, இடுப்பு வலி இதெல்லாம் கேட்கும். உடம்புக்கு நல்லது முடக்கத்தான். சூப்பாகவும் குடிக்கலாம். ரசம் வந்து இந்த மாதிரி பொங்கி வரக்குள்ளாரி ரொம்ப கொதிக்க விடக்கூடாது எந்த ரசமுமே. இந்த மாதிரி நமக்கு வந்து அப்படியே பொங்கி வரக்குள்ளாரி ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம் நம்ம. கடுகு பொரியும், சீரகம், வரமிளகாய் 1, பூண்டு நறுக்கி வச்சிருந்தோம் இல்லையா பூண்டு, பெருங்காயம். பெருங்காயத்தை நம்ம ரசத்துலேயும் கூட போட்டு கொதிக்க வைக்கலாம். கருவேப்பிலை.
தண்ணி வேணும்னா இன்னும் சேர்த்துக்கலாம். இது வந்து சூப்பு மாதிரி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. முடக்கத்தான் தண்டு ரசம்.